Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama
Jaya Jaya Rama Jaya Jaya Rama
Jaya Jaya Rama Jaya Jaya Rama
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama
Jaya Jaya Rama Jaya Jaya Rama
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Sitaram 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 Sitaram.
Sitaram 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 Sitaram.
Om Sriram Jai Ram Jai Jai Ram
Om Sriram Jai Ram Jai Jai Ram
Jai Jai Ram Jai Jai Ram.
Jai Jai Ram Jai Jai Ram.
Arunachala Shiva Arunachala Shiva Arunachala Shiva Arunachala.
Arunachala Shiva Arunachala Shiva Arunachala Shiva Arunachala.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஓம். ஜெயம் ஜெயம் வெற்றி வெற்றி.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, பரம்பொருள் யோகிராம் சுரத்குமாருடைய பரம் பரம கருணையால் அக்டோபர் மாதம் அருப்புக்கோட்டை பகவானுடைய அருள் குழந்தை சந்திரசேகர் அவர்களும் திருமதி சசிரேகா சந்திரசேகர் அவர்களும் அடியேனும் செல்வகுமார் எல்லாரும் கூட்டு பிரார்த்தனை பண்ணோம். செப்டம்பர் அக்டோபர் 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 மாதம் அக்டோபரில் பண்ணணும். பண்ணுகின்ற போது அப்போ அணையிலெல்லாம் தண்ணி இல்லை, மழை இல்லை, வறட்சி எல்லா மாவட்டங்கள்லேயும் வறட்சியாக பாதிக்கப்பட்டது. அதெல்லாம் எல்லா அணைகளெல்லாம் மழை பெய்து நிரம்பி பொங்கி ததும்பி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுறோம், பிரார்த்தனை பண்ணோம். அதை பகவான் இப்போது எல்லாருக்கும் மனம் குளிர அணைகளெல்லாம் ஃபில்லப் ஆயிடுச்சு. அணையிலிருந்து உபரி தண்ணிகள்லாம் வெளியே ஏற்றிட்டாங்க. அது இங்கே வந்து எல்லா இடமும் கடலில் போய் சேருது. அந்த இன்பமான காட்சியும் பார்க்கணும். அதே சமயத்தில் போதிய அளவு நம்ம எவ்வளவு வேணும் மழை வேணும்னு கேட்டோமோ அந்த அளவை கொடுத்துட்டாங்க பகவான். கேட்டதை கேட்டவாறு கொடுப்பார். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ அப்படின்னு சொன்னது போல் அது பகவான் கொடுத்துருக்காரு. என்ன பகவானுக்கு நம்ம எல்லார் சார்பாக அண்ணாமலை இது யோகிராம் சுரத்குமார் அருள் குழந்தை அருப்புக்கோட்டை சந்திரசேகர், சசிரேகா சந்திரசேகர் அவங்களுடைய திருக்குடும்பங்கள், அதே போல் காணிமடம் மந்திராலயத்தில் உள்ள எல்லார்களுடைய பிரார்த்தனையும் பகவான் ஏற்று நல்ல மழை கொடுத்துருக்காங்க. அது போதும். அதே போல் இன்னும் இந்த இது தீர்ந்தோடனே அடுத்தால மாதம் மும்மாறி பழைய பொழியணும் போல் பகவான் கொடுக்கணும், கொடுப்பார். அதே போல் போன தடவை பார்த்தீங்கன்னா சுனாமி வந்திருக்க டைமில் எல்லா இடத்துலையும் அழிச்சிட்டு, ஆனால் நம்ம கோயில் பக்கத்தில் வர வரல, பகவான் அதை தடுத்துட்டார். ஏன்னா அங்கே தான் இருக்கான். ஆணி வேறாக ஆத்மஸ்வரூபமாக இருந்து நம்ம எல்லாம் காத்து ரசித்து கொண்டு இருக்கின்றார். உலகமெல்லாம் பகவானுடைய அருள் பொங்கி ததும்பி இருக்குது. அப்படிப்பட்ட அந்த பெருமானுடைய க்கு நம்ம நன்றி சொல்லணும் இல்லையா? நன்றி நன்றி மறப்பது நன்றன்று. அதனால் பகவானுக்கு நம்ம நன்றியை அவருடைய திருவடியிலே காணிக்கையாக்கணும். ஜெய் யோகிராம் சரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஓம். ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.
இப்போ அதே போல் சிங்கப்பூர்லேருந்து பகவானுடைய அருள் குழந்தை சுவாதி பூஜையை நாள் தவறாமல் ஒவ்வொரு மாதமும் செய்து கொண்டிருக்கின்ற ஆனந்த், அதனுடைய நம்ம யோகிராம் சுரத்குமாருடைய மன்றத்தினுடைய தலைவராக இருந்து இருக்கார். அவர் இன்றைக்கு போட்டிருக்கார், மெசேஜ் அனுப்பியிருக்கார். பெரிய மழையாக இருந்திருக்க, எப்படி என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு கேட்டு அதுக்கு பதில் சொல்லிட்டோம் நாங்கள். எனவே பகவானுடைய இதுக்கு அளப்பரிய கருணைக்கு நம்ம நன்றி செலுத்தி பகவானுடைய திருவடியிலே நம்ம நன்றியை சமர்ப்பிப்போம். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஓம். ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.